ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ராமாயண பாசுரங்கள். கொல்லணை வேல்வரே நெடுங்கண் கௌசலை தன் குலமதலாய் குனி வெல் ஏந்தும் மல்லணைந்தவரை தோளா வல்வினையேன் மனமுருக்கும் வகையே கற்றாய் மெல்லணை மேல் முன் துயின்றாய் இன்றினே போய் வியன்கான மரத்தின் நீழற் கல்லணை மேல் கண் துயில கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. கொலைத்தொழில் பொருந்தின வேலாயுதம் போன்ற செவ்வரி பரந்த நீண்ட கண்களையுடைய கோசலையினது குலத்தில் தோன்றிய குமாரனே, வளைந்த வில்லை தடுத்த வலிமை பொருந்திய மலைகள் போன்ற தோள்களை உடையவனே, மனத்தை கசியச் செய்வதில் வல்லவனே, காகுத்த மரபில் தோன்றியவனே, கருநிறமுடைய ஐயனே, மென்மையான பஞ்சனை மெத்தையின் மேல் முன்பெல்லாம் படுத்துறங்கி பழகினவனான நீ இனிமேல் புதிதாக இன்றைக்குச் சென்று பெரிய காட்டிலுள்ள மரத்தின் நிழலிலே கருங்கற் பாறைகளையே படுக்கையாக கொண்டு அதன் மேல் படுத்து துயில பழகுகின்றாயோ?